கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார் நடிகர் பாக்கியராஜ் அவர்கள். ஒரு மனிதன் இருக்கும்போதே ஊருலகம் போற்றும் கொடை வள்ளல், ஒரு மனிதன் மறைவுக்கு பின்னும் ஊருலகம் போற்றும் கொடை வள்ளலாக நினைக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன் அன்பு நண்பர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். வேறு யாரையும் நம்ம கூற முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான் என்று நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். பத்மபூஷன் விருது என்பது அவர் இருக்கிறதுக்கும் போதே கொஞ்சம் முன்னே கொடுத்திருந்தா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மக்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கூடி நெஞ்சமாக இருந்திருக்கும். இருந்தாலும் இப்போது கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கோடான கோடி ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களின் உற்றார் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படி ஒரு குணம் படைத்த ஒரு மனிதன் தான் விஜயகாந்த் அவர்கள். அவர் இருக்கும்போதும் புகழ் அவ்வளோ பரப்பும், பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும் பேரும் புகழும். விஜயகாந்த் என்ற ஒரு பேர் அவ்வளோ புகழ். ஏன்னா அப்படி கொடுத்த ஒரு கொடைவள்ளல் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல் அவர் மறைவுக்கு பிறகும் இவ்வளோ புகழ், இவ்வளோ பெரிய போற்றி வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். மற்ற எந்த ஒரு நடிகரும் கிடையாது. இப்போ அவர் இறந்து இவ்வளோ நாள் ஆன பிறகு இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கிய பிறகு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்கெங்கெல்லாமோ இருந்து எவ்வளோ மக்கள்களும் அவரோட நினைவிடத்துக்கு வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அவருக்கு இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம் என்று நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். இந்த விருதை வந்து அவங்க துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் அவர் பையன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என் குடும்ப உறவுகளில் அவர் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் குணத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போற்றக்கூடிய அளவுக்கு யார் கேட்டாலும் உதவக்கூடிய ஒரு தன்மானம் கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதன் யார் என்றால் அது விஜயகாந்த் என்றதான். மனிதன் இருக்கும்போதும் இறந்த போதும் போற்றக்கூடிய ஒரே தலைவன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்று இந்த விருது பெற்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பத்மபூஷன் என்று அழைக்கப்படும் போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று பாக்கியராஜ் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார் கேப்டனை பற்றி.